நடிகர் allu arjun அவரை திடீர்னு கைது பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. வீடு புகுந்த போலீசார் உடனே அவரை கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் pushpa 2ல நடந்த பிரச்சனை தான். அதாவது pushpa 2 படம் பார்க்க allu arjun அவரு முன்னாடியே எதுவுமே சொல்லாம திரையரங்குக்கு போயிருக்காரு. அதாவது அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் எதுவுமே பண்ணல. allu arjun அவருடைய பாதுகாவலர்களும் அந்த கூட்டத்துல வந்து நிறைய விஷயங்கள், அதாவது எல்லாரையும் தள்ளுனது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்ததுனால நிறைய பேர் அங்க மயங்கி விழுந்துட்டாங்க. ஒரு பெண் வந்து உயிரிழந்த சம்பவம் எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருந்துச்சு. இந்த சிக்கல்ல வந்து சிக்கினதுமே allu arjun அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த பெண்ணோட குடும்பத்துக்கு 25 லட்சம் இழப்பீடெல்லாம் கொடுத்திருந்தாரு. என்ன பண்ணாலும் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது allu arjun அவருடைய உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து அவர் மேல ஒரு புகாரை கொடுத்தாங்க. அதாவது தெரிஞ்சே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்க, ஒரு உயிர் வந்து அநியாயமா போயிருச்சு, சிறப்பு காட்சிக்கு அனுமதியே இல்ல, ஆனா இவங்க எப்படி சிறப்பு காட்சியை திரையிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோவத்துல இந்த புகாரை கொடுத்தாங்க. இந்த புகார் கொடுத்ததுமே வந்து allu arjun அவருடைய தரப்புல இருந்தும் இந்த புகாரை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னும், அதாவது மனு தாக்கல் பண்ணணும், தள்ளுபடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது எங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இப்ப வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனால காவல்துறை allu arjun அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. அதாவது முன்கூட்டியே எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம இப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இவ்வளவு பேருக்கு பிரச்சனையை கொடுத்ததுனால இந்த மாதிரி வழக்கு பதியப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் allu arjun அவரு இதுக்கு முன்னாடி வந்து தேர்தலில் பாத்தீங்கன்னா அங்க எதிர்கட்சிக்கு ஆப்போசிட்டா நின்னு வாக்கெல்லாம் சேகரிச்சிருக்காரு. இப்ப ஆளும் அரசா இருக்கிறவங்க தான் வேணும்னே பழிய வாங்குறதுக்காக இந்த மாதிரி கைது பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் போயிட்டு இருக்கு. இதுல எது உண்மை, என்ன நடந்திருக்குன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க.